கருக்கொலை போன்ற நிகழ்வுகளை தடுப்பேன் எனவும், குழந்தை திருமணத்திற்கு எதிராக பாடுபடுவேன் எனவும், ஒரு மனசாட்சி உள்ள குடிமகனாக எவ்வித பாலின வேறுபாடின்றி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் நிலவும் வலிமையான தமிழ்நாட்டை உருவாக்க பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கின்றேன்.
மாறி குப்பைகள் அதிகமாயிடுச்சு. இந்த குப்பைகளை கொட்டுறதுக்கு எங்கேயாச்சும் பார்த்தாங்கன்னா எங்க எல்லா இடத்துலயும் பிரச்சனை. அதனால என்ன பண்ணிருக்கோம்னு சொன்னா, பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத இடமா ஆய்வு செஞ்சு ரெண்டு இடத்துல அத்திப்பட்டு புதுநகர்ல ஒன்னும் இந்த சைட்ல ஒரு பகுதியும் ஆய்வு பண்ணி வருவாய் வருவாய் மூலமா, அதாவது என்ன பண்றோம்னா விவோ ஆர்ஐ மூலமா மக்களுக்கு இடையூறு இல்லாத இடமா தேர்வு செஞ்சு அந்த இடத்துல பெரிய குப்பை குடோன் கட்டி அதுல குப்பைகளை தரம் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு இதுக்கு உண்டான முயற்சியை மாவட்ட ஆட்சியருக்கு தெரியப்படுத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த கிராம சபா கூட்டத்தின் மூலமா இது தீர்மானம் கோரப்படுகிறது. தீர்மானம் கோரப்படலாமா? குப்பைகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கொட்டுறதுக்கு இடம் இல்லை. இப்ப மழை வந்துச்சுன்னா குப்பை அங்க இருந்து கொட்ட முடியாது, சாலைகளும் போட முடியாம இருக்கு, நிதி ஆதாரம் இல்லாம இருக்கு. கூடிய சீக்கிரத்துல குப்பைகளை வந்து அடுத்த இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் ஆகும் அது முடியும். இந்த மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால வந்து குப்பை குடன் கட்டுறதுக்கும் தீர்மானம் கோரப்படுகிறது. தீர்மானம் நிறைவேற்றலாமா?
பஜாரில் அமைந்துள்ள மதுக்கடையை வேறு.
ஆனா ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க என்ன பண்றாங்கன்னா சிஎஸ்ஆர் நிதி மூலமா எழுதி கொடுத்து எஸ்எஃப்சி மூலமா கேட்டு அதுக்கப்புறம் வந்து சமுதாயத்துல வந்து மேற்கொண்டு பெரியார் பண்ட் மூலமா எழுதி கொடுத்து எல்லா பணிகளும் நம்ம செஞ்சுட்டு வரோம். பஞ்சாயத்தை பொறுத்தவரையும் இந்த அமௌண்ட் குறைஞ்ச அமௌண்ட், இதுலயும் பஞ்சாயத்து நடத்தணுன்றத தலைவர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. செலவினங்கள் கம்மி பண்ணி செலவுகள் வந்து ரொம்ப சிக்கனம் பண்ணி நம்ம வந்து இந்த ஊராட்சியை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட உறுதிமொழி பிஎல்எஃப் குரூப் சார்பாக உறுதிமொழி சொல்லுவாங்க. அதை நாங்க மறுபடியும் நம்ம சொல்லணும். கொஞ்சம் ரோடு இருக்கு, அது ரோடு ஒட்டினா மாதிரியே நம்ம காவா கொண்டு போனாதான் பூர்த்தி அடையும். இப்ப பாத்தீங்கன்னா சங்கர் நகர்ல ஒரு ரோடு நாங்க போட்டோம். ரோடு போட்டு பக்கத்துல காவா காவா பாத்தீங்கன்னா இருநூறு மீட்டர் தான் அந்த காவா போட முடியுது, மீதி நூறு மீட்டருக்கு போட முடியல. இதனால வந்து பல முறை நாங்க கிராம சபா கூட்டத்துல தெரிவிச்சிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவிச்சிருக்கோம். முன்னூறு மீட்டர் ரோடுனா முன்னூறு மீட்டருக்கு காவா போட்டு கொடுங்க நம்ம கேட்டிருக்கோம். அதன்படி இப்ப திட்டமிடல் சொல்லியிருக்காங்க. அடுத்த நிதியாண்டுல எந்தெந்த வார்டுல என்னென்ன ரோடுகள் போடணும், என்னென்ன காவா கட்டணும், எங்கெங்கெல்லாம் வந்து குடிநீர் இணைப்பு இல்லை அப்படின்றது ஒரு கணக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட அந்த தீர்மானம் தான் இந்த தீர்மானம். அடுத்து.